வங்கதேசத்தில் இடைக்கால அரசு பதவியேற்றிருக்கிறது. ஷேக் ஹசீனா என்ன செய்ய போகிறார்? வங்கதேசத்தில் குறையுமா பதற்றம்? நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு பதவியேற்றுள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் போராட்டம் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லையெனில் ராணுவத்தின் உதவியை நாடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் தற்போது வெளிவந்திருக்கிறது. இந்தியா வங்கதேசம் இடையில் நெருங்கிய நட்புறவு நீடித்து வருகிறது. இந்திய பிரதமர் மோடி, வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ஆகியோர் இணக்கமாக செயல்பட்டு வந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் வென்று மூன்றாவது முறை பிரதமர் மோடி பதவியேற்றுக் கொண்ட போது அதற்கான விழாவில் ஷேக் ஹசீனா கலந்து கொண்டிருந்தார். தற்போது இந்தியாவில் அடைக்கலம் தேடி வந்திருக்கிறார் ஷேக் ஹசீனா. இதன் தொடக்க புள்ளி என்பது சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கியதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. பலமான எதிர்ப்புகள், நீதிமன்ற வழக்குகள் அப்படின்னு மாறி மாறி பரபரப்பை ஏற்படுத்திய சூழல்ல அரசாணை திரும்ப பெறப்பட்டது. ஆனாலும் போராட்டம் முடிவுக்கு வரவில்லை. பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதையொட்டி நடந்த போராட்டம் திசை மாறி வன்முறை கைகளில் சிக்கியது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நிலைமை மோசமடைவதை கண்ட ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். பின்னர் ராணுவ ஹெலிகாப்டரில் ஏறி வங்கதேசத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார். நேராக இந்திய எல்லைக்குள் நுழைந்தார். டெல்லியை ஒட்டி அமைந்துள்ள காசியாபாத் ஏர்பேஸில் தரையிறங்கி இந்தியாவின் உதவியை நாடினார். இவர் லண்டனில் தஞ்சமடைவதுதான் திட்டம் என சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கான வழிகளில் சில இடையூறுகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுவரை இந்தியாவில் தங்கியிருக்க முடிவு செய்துள்ளார். இதற்கு இந்திய அரசும் முழு சம்மதம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் வங்கதேசத்தில் இடைக்கால அரசை அமைக்கும் முயற்சியில் ராணுவம் ஈடுபட்டது. தங்களின் மேற்பார்வையில் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என ராணுவ தளபதி தெரிவித்திருந்தார். பின்னர் முக்கியமான அறிவிப்பும் வெளியானது. நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையில் புதிய ஆட்சி பதவியேற்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. முகமது யூனுஸுக்கு வயது எண்பத்தி நான்கு ஆகிறது. இவரை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள் தான் வலியுறுத்தியிருந்தாங்க. இதையடுத்து பாரிஸ்ல இருந்த இவர் டாக்காவுக்கு திரும்பி இருக்காரு. விமான நிலையத்துல செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நம்முடைய மாணவர்கள் எத்தகைய பாதையை வகுத்து கொடுத்திருக்காங்களோ அந்த பாதையில நம்ம நடைபோடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய இடைக்கால அரசு இந்த வன்முறையை கட்டுக்குள் கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. யார் இந்த முகமது யூனுஸ்? ஏன் மாணவர்கள் இவர் தான் எங்களுக்கு பிரதமரா வரணும் அப்படின்னு, இல்லை இவர் தான் இடைக்கால அரசுக்கு தலைமை ஏற்கணும் அப்படின்னு மாணவர்கள் ஏன் கூப்பிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள்ல பல லட்சம் பேர் வறுமையிலிருந்து மீள்வதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தவர் முகமது யூனுஸ் அப்படின்னு சொல்லப்படுது. வங்கதேசத்துல ரொம்ப வறுமை இருந்த காலகட்டத்துல வங்கி கடன்களுக்கு தகுதி இல்லாத, தகுதி பெறாத தொழில் முனைவோர்களுக்கு சிறு கடன்கள், சிறு குறு தொழில் சொல்லுவோம் இல்லையா, அதற்கான கடன்களை வழங்குவதற்கான திட்டத்தை வகுக்கிறாரு. அந்த வகையில இவர் தொடங்கியதுதான் கிராம வங்கி அப்படின்னு சொல்லப்படுற கிராமின் பேங்க் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மகளிர் சுய உதவி குழுக்கள் போன்ற அமைப்பும் உருவாகுது. இதனால லட்சக்கணக்கான மக்கள் பயனடைகிறாங்க, வறுமையிலிருந்து மீண்டு வர்றாங்க. இவருடைய இந்த மாடல் தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல பின்பற்றப்படுவதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஆறுல யூனுஸ் மற்றும் கிராமின் பேங்குக்கு நோபல் பரிசு வழங்கப்படுது. இவருடைய கிராமின் டெலிகாம் நிறுவனத்தினுடைய பங்களிப்பு மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோரினுடைய கையில செல்போன் கொண்டு போகுது. சோ ஏழை மக்கள் அப்பதான் முதன் முதலாக செல்போனை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். அவங்க கையில செல்போனை கொண்டு சேர்த்த பெருமை யூனுஸுக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே கூட இவர் மீது தொலைத்தொடர்பு நிறுவனத்துல பல கோடி ரூபாயை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இவர் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆறு மாதம் சிறையிலும் இருந்தாரு. அதையும் தாண்டி இவர் மீது பல்வேறு வழக்குகளும் இருக்கு. எல்லாமே இன்னமும் நிலுவையில இருக்கு. ஆனா இது எல்லாமே அரசியல் பழிவாங்கும் நோக்கில புனையப்பட்ட வழக்குகள் அப்படிங்கிறது யூனுஸினுடைய தரப்பு வாதமாக இருக்கிறது. இவருக்கும் ஷேக் ஹசீனாவுக்கும் ஆகவே ஆகாது. இவங்க ரெண்டு பேரும் பரம எதிரிகள். ஷேக் ஹசீனா அவங்களுடைய பிரச்சாரத்துல முழுக்க முழுக்க இவரை அதிக முறை விமர்சித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் ஷேக் ஹசீனா தப்பி சென்ற நிலையில இவருடைய தலைமையிலான இடைக்கால அரசு வேண்டும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில தற்போது பாரிஸ்ல இருக்கக்கூடிய இவர் வங்கதேசத்துக்கு வந்திருக்காரு. இவருடைய தலைமையிலான அரசு இனிமேல் செயல்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு பிறகு போராட்டம் தணிந்து வங்கதேசத்துல அமைதி நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.